அவள் அந்த கடையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். கடைக்கு யாருமே வரவில்லை. அமைதியாக உட்கார்ந்து சாலையில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஸ்வேதா கடைக்குள் வந்து கையை தட்டி கொண்டு பணம் கேட்டு கொண்டிருந்தாள். ஏதாவது குடு கண்ணு. இந்தாங்கக்கா என்று 5 ரூபாயை கொடுத்தாள். ஒரே வெயிலா இருக்கு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போறேன் கண்ணு. சரி அக்கா, உட்காருங்க. அவளிடம் பேச இவளுக்கு ஆசை. அவளை பற்றி விசாரிக்க தொடங்கினாள். எங்க இப்படி காசு வாங்குறதுக்கு ஏதாவது வேலைக்கு போகலாம்ல? எங்களுக்கு யாரு கண்ணு வேலை தாரா? இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் எங்களை பார்த்தா இழிவாத்தான் இருக்கு. பொட்டை, உஸ்ஸு, அலி, ஒன்பதுன்னு பல பேர் வச்சு கூப்பிடுறாங்க. சொந்த வீடும் இல்லை, வீடும் வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க, சொந்த வீட்லையும் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த பிளாட்ஃபாரம் தான் எங்களுக்கு ஒரு வீடு மாதிரி. வயிற்று புழப்புக்கு உடம்பை விற்று புழைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கைதட்டி காசு வாங்கிட்டு போயிடலாம் கண்ணு. எங்களுக்கு எங்களை மாதிரி திருநங்கைகள் தான் ஆதரவு. எங்களோட கஷ்டம் எங்களோட போகட்டும் என்று வருத்தத்துடன் கூறினாள் ஸ்வேதா. பேசிக்கொண்டிருக்கும் போதே சாலையில் பல திருநங்கைகள் பாடையில் யாரையோ தூக்கி கொண்டு சுடுகாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் சில பேர் கைகளில் செருப்பும் விளக்கமாறும் வைத்திருந்தார்கள். அதை பார்த்து என்னவென்று அமுதா கேட்டுக்கொண்டிருந்தாள். எங்களை மாதிரி ஒரு திருநங்கை இறந்து போயிட்டாங்க போல, அவங்கள அடக்கம் பண்ணத்தான் எல்லா திருநங்கைகளும் சேர்ந்து தூக்கிட்டு போறாங்க. ஏன் அவர்கள் கையில் செருப்பும் விளக்கமாறும் கொண்டு போறாங்க அக்கா? எங்க திருநங்கைகள் கூட்டத்தில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள செருப்பாலையும் விளக்கமாத்தாலையும் அடித்து வழி அனுப்பி வைப்போம். எதற்காக இப்படி செய்கிறீங்க? இந்த பிறவியில நீ பட்ட அசிங்கமும் கஷ்டமும் துன்பமும் கொடுமைகளும் வலிகளும் அவமானங்களும் ஏமாற்றங்களும் ஏக்கங்களும் ஏராளம். இனிமே இப்படி ஒரு பொறப்பு உனக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள செருப்பாலையும் விளக்கமாத்தாலையும் அடித்து வழி அனுப்பி வைத்தால் அடுத்த ஜென்மத்தில் இந்த மாதிரி ஒரு பொறப்பு அவங்களுக்கு இருக்காது என்று எங்களுடைய நம்பிக்கை என்று சொல்லி ஸ்வேதா தன்னுடைய வேதனையை சொல்லி கண்ணீரை வடித்தாள். இதை கேட்டு அவளின் கண்கள் கண்ணீர் குளங்கள் ஆகி போயின. வலிகள் ஒரு தொடர்கதை.